ஒருத்தருக்கு வந்து வாய் வந்து ரொம்ப சின்ன வாய் கொண்ட மனிதர். அவங்க வந்து எப்படின்னா பிறர் கையை நம்பி இருக்க மாட்டார். சொந்தமாக உழைச்சி மேலே ஒன்று தவிர அடுத்தவங்களை எதிர்பார்த்து இருக்க மாட்டார். கடின உழைப்பாளி, நல்லா மாற்றுக்கிறதே கிடையாது. நண்பர்களை அடிக்கடி மாற்றுவார். இன்றைக்கி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருந்துன்னா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வேறு ஒரு சர்க்கிள் இருக்குது. அந்த மாதிரி நண்பர்களை அடிக்கடி மாற்றக்கூடியவர். உறவினர்களிடம் பட்டும் படாமலும் மேம்பாக்காகவே பேசுவார். உள்ளத்தில் இருப்பது உதட்டில் வராது. உண்மையை மூடி மறைக்கும் மனோபாவம் உடையவர். உள்ளத்தில் தன் மனசில் இருக்கிறதை வெளிக்காட்டிக்கொள்ளவே மாட்டார். அவரிடம் சற்று ஜாக்கிரதையாக பழக வேண்டும். அடுத்தால வந்து அவர் வந்து இன்னொன்று என்னென்னா எளிதில் விரக்தி அடைந்து விடுவார். நம்ம நினச்சி நடக்கலாம் உடனே வெக்ஸ் ஆகி போயிடுவார். தன் திறமையை அற்ப விஷயங்களுக்காக செலவழிப்பார். ஒருத்தருக்கு ஒரு திறமை இருக்குன்னு வையேன், முக்கியமான காரியங்கள் தான் அது பிரம்மாஸ்திரம் மாதிரி யூஸ் பண்ணிவார். அல்ல அற்ப விஷயங்களுக்காக தங்கிட்ட இருக்கிற எனர்ஜி மட்டுத்தையும் செலவழிச்சிட்டு அப்புறம் சும்மா இருப்பார். அந்த மாதிரி கேரக்டர்.